Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு சூப்பரான வின்னிங். வேறு எந்த நம்பருமே கொடுக்கலாம். நமக்கு எட்டு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். வேறு எந்த நம்பருமே அதை சஜஷனே பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்று வந்தால் எட்டு ஆறு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு அடித்தோம். அதே தான் நமக்கு இன்றைக்கி ஆடினாங்க. ரொம்ப சிம்பிளாகவே ஆடிட்டாங்க. பெரிய நம்பர்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வந்து அறுநூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு அழகாக கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங், ஒரு ஆவரேஜான வின்னிங். நமக்கு எதிர்பார்த்த நம்பர் நமக்கு அதே நம்பர் நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி வந்து நம்ம எந்த நம்பரும் கசகசலாம் கொடுக்கல. ரொம்ப சிம்பிளாகவே நமக்கு இதுதான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன் எதிர்பார்த்தோன்னா இன்றைக்கி எட்டாம் நம்பர் எண்பத்தி எட்டு நமக்கு பிபி பிசியில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா அதுதான் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏ போர்டில் பி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பத்தொம்பது நாளாக பெண்டிங், இதில் வந்து இருபத்தி மூணு நாளாக பெண்டிங். ரெண்டு நம்பருமே இன்றைக்கி சை டக்காக எடுத்திருந்தாங்க. ஒரு பருமையான வின்னிங். க கண்டிப்பாக இதான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு ரம் ரொம்ப அருமையாக வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க. ஒரு பக்காவான ஒரு தரமான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. செம்மையாக நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான். எனக்கு எப்படி சுற்றினாலும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஆடாமல் விடவே மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு என்னன்னா இன்றைக்கி வந்து ஜீரோ ஏழு ஒன்பது இல்லையா, இதுக்கு என்னங்க ஆடுவாங்கன்னா சிம்பிளுங்க. நீங்கள் இது எங்கேயுமே நீங்கள் தேட வேண்டாம். ஏன்னா எப்பயுமே வந்து ஒன்பதுக்கு எட்டுன்னு ஒரு ஆட்டம் ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் ஜீரோக்கு ஆறுன்னு ஆடுவாங்க, இல்லைன்னா ஏழுக்கு ஆறுன்னு ஆடுவாங்க. நம்ம நேற்று ஏழுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஏழாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் கொடுத்தோம் நேற்று. ரொம்ப ஸ்ட்ராங்காக. நேற்று யாராவது பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம ஏழாம் நம்பருக்கு தான் ஆறாம் நம்பர் வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். நல்லாவே இருந்துச்சு. அருமையான ஒரு வின்னிங். ஏன்னா சும்மா கசகசன்னு நம்ம வந்து போட்டு அழட்டிக்கலாம் கிடையாது. கரெக்டாக இந்த மாதிரி தான் வரும். ஏன்னா இந்த கம்பெனிக்காரங்க இப்படி தான் ஆடுவாங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக நேற்று நான் டபுள்ஸ் தான் சொன்னேன். நேற்று வந்து எழுநூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா, எழுநூற்றி நாற்பத்தி நாலு தானே ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அப்போ அப்பயும் நான் என்ன நினச்சேன், கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனி ரொம்ப சிம்பிளுங்க. இன்னும் கூட எக்ஸ்ட்ராவே நல்லா வின்னிங் எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன ஆடுவாங்க, நானூற்றி எண்பத்தி அஞ்சு சரிங்களா. இதை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணிட்டோம்னா போதும். இதுக்குள்ளேயே நமக்கு மேட்சாக இருக்கும் தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஒரு கம்பெனிக்காரவங்களாம் வந்து ரொம்ப கசகசன்னு ஆட மாட்டாங்க, நீட்டாக ஆடிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு என்ன மாதிரி நேற்று எப்படி தான் நான் என்ன சொன்னேன், ஏழு ஒன்பது தாங்க ஆடணும், வேறு எதுவும் ஆடக்கூடாது. இன்றைக்கி என்னம்மா என்ன சொன்னேன், எட்டு ஆறு தாங்க ஆடணும், எட்டு ஆறு தாங்க ஆடணும். அதான் சொன்னேன். நான் என்ன சொன்னேன்னா இதுதான் வரும். ஏன்னா இந்த நீங்கள் ஒன்பது ஏழாம் நம்பர் ஜீரோ ஒன்பதுன்னு வந்தாலே உங்களுக்கு இதுதான் ஆடுவாங்க, வேறு ஒன்றும் ஆட மாட்டாங்க. தெரிஞ்சு தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு நம்பர் வருதுன்னா இந்த நம்பருக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்கங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி ஆட மாட்டாங்க. ஏன்னா இருக்கிறதே வந்து ஒன்று, இப்போ ஒன்றுலேருந்து பத்து ஒன்பது வரைக்கும் தானே நம்பர் இருக்குது. இதுக்கு மேலே ஏதாவது நம்பர் இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்று இல்லைன்னா ஒன்பது, ஒன்று ஒன்பது, ஜீரோ விட்டுருங்க. ஜீரோ நம்ம எப்பயுமே கணக்கில் வராது. ஏன்னா அது எல்லா நம்பருக்கும் செட் ஆகிற மாதிரி. இப்போ ஒன்று ஒன்பது இந்த இதுலேருந்து இவ்வளோ நம்பர் தான், ஒரு ஒன்பது நம்பர் தான் இருக்குது. இதுக்குள்ளே மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்னவோ அதை நம்ம கால்குலேட் பண்ண ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுறாங்கிற அந்த கணக்கு தெரிஞ்சாலே நமக்கு சூப்பராக வின்னிங் எடுத்தாலும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனி பதினாறாம் தேதி எப்படி வரக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருவோமா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்எஸ் கம்பெனியோட நானூற்றி எண்பத்தஞ்சாவது குழுக்கள் சரிங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரே கொஞ்சம் மிரட்டல் ஆடினாங்க, அறுநூற்றி ஏழுன்னு ஆடினாங்க. இதுதான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு.
அதே மாதிரி ஆறுநூற்றி எண்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு நானூற்றி எண்பத்தி அஞ்சு இது இன்றைக்கியோட ட்ரா நம்பர். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி இன்னும் பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் என்ன இருக்குது. இனி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ரெண்டு ரெண்டு நம்பர் எடுத்திருக்காங்களே, எட்டாம் நம்பர். அதை போக இன்னும் எத்தனை என்னென்ன நம்பர்கள் இருக்குது அப்படிங்கிறதே பார்த்துருவோம். இப்போ வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு இருக்குது. ஒன்று வந்து பதினஞ்சு நாளாக ஒரு பதினாறு நாளாக ஒரு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து பன்னெண்டு நாளாக ஒரு பெண்டிங். இது ரெண்டுமே பெண்டிங் நம்பர் தான். அது போக ப்ளஸ் ஒரு ஒன்பது நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பது நாளாவா? சாரி, ஆமாம், ஒன்பது நாலு அஞ்சு, ஆமாம் ஒன்பது நாளாக இல்லை, ஒரு நாலு மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து நமக்கு அடித்தாங்க இல்லையா? எப்போ அடித்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு ஒரு ரீசெண்டாக ஒரு நம்பர் அடித்தாங்க இல்லையா? அப்போ நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது ஒன்றாம் நம்பர். சரிங்களா? அதை நீங்கள் எனக்கு கவனமாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு தான். சரிங்களா? இது ஒரு போர்டு மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம் ரெண்டாம் நம்பர். அடுத்து வந்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து பதினெட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு, இவ்வளோ தான் பெண்டிங். இதுலேயும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. பத்து ரூபா எப்படி ஆடுறாங்கன்னு. அடுத்து வந்து நான் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் வந்து இருபத்தி மூணு நாளாக பெண்டிங். இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு பார்த்துருவோம், அதையும் நம்ம எப்படி வருது அப்படின்னு. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, இதுவும் பெண்டிங் நம்பர் தான் இனிமேல் பத்து. சரிங்களா? சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு, இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு, மறுபடியும் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர். அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டுலேயும் நமக்கு அஞ்சு தான். சரிங்களா? இதுவும் ஒரு போர்டு பெண்டிங். எது பார்த்தாலும் ஒவ்வொரு போர்டு பெண்டிங் நிற்க தான் செய்யுது. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம். ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்று, இன்றைக்கி வந்து ஜீரோ, இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா ஏழாம் நம்பரு. இன்றைக்கி வந்து நமக்கு என்ன வந்துச்சு? ஏழாம் நம்பர் தான் வந்துச்சு இல்லையா? அறுநூற்றி எண்பத்தி எட்டுன்னு வந்துச்சு. அப்போ வந்து சாரி நேற்று வந்துச்சு ஏழாம் நம்பர், அப்போ இன்றைக்கி ஒன்று. சி போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வரல. சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குன்னா மூணு நாளாக இருக்குது. சி போர்டில் பி போர்டில் வந்து மூணு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு அதே தான். ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங். இன்றைக்கி ஜீரோ, இதுலேயும் ஜீரோ. இன்றைக்கி ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க எட்டாம் நம்பர். ஏன்னா எட்டாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர் இருந்துச்சு, பதினெட்டு இருபத்தி மூணுன்னு ரெண்டு நம்பருமே இன்றைக்கி எடுத்துட்டாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி நாலு, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? ஒரு ஆறு, இன்னையோட சேர்த்து ஏழு நாளாக இருக்குது. சரியா? ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, ஒரு போர்டு பெண்டிங். அடுத்து நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஜி போர்டில் நேற்று வந்துச்சு ஒன்று. அடுத்து வந்து இன்னும் வந்து சி போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு வந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நாள் ஆச்சு. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு அப்படி என்ன தான் வருது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நாளைக்கு வந்து இன்றைக்கி டபுள்ஸ் அடித்தாங்க. இங்கே இன்றைக்கி என்ன டபுள்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா ஆறுநூ ஆறுநூற்றி எண்பத்தி எட்டுன்ற டபுள்ஸ் இருக்குது.
அதே மாதிரி ஏழ்நூற்றி அறு அறுநூற்றி ஏழுங்கிற நமக்கு ட்ரையல் நம்பர் இருக்குது. அதே மாதிரி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிறது போன வாரம் ரிசல்ட்டு. நானூற்றி ஐம்பத்தி எண்பத்தி அஞ்சுங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பர். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு முதல் ப்ரையாரிட்டியாக நமக்கு என்ன வருது, ஜீரோ கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு என்னமோ ஏ போர்டில் ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுறதுக்கான சான்சஸும் நாளைக்கு இருக்கிற மாதிரி தெரியுது. அது இல்லைன்னு நாலு நம்பர் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏழ்நூற்றி அறுபது இல்லைன்னா ஜீரோ எழுநூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் ஓவரால் நமக்கு நாளைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு மூணு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருதுன்னு எனக்கு தெரிஞ்சு அஞ்சுக்கு எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அஞ்சுக்கு ரெண்டுங்கிற சாரி எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஓவரால் பார்க்கும்போது ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு பெண்டிங்கில். கண்டிப்பாக அதை எடுத்து ஆடணும். ரெண்டாம் நம்பர் நமக்கு பிரதானமாக இந்த மாதத்தில் நிறையா கொடுத்துருந்தாலும் பட் இந்த மாதத்தில் வந்து நமக்கு சி போ பி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் வரல. உங்களுக்கு ஏன்னா இருபத்தி ஒன்பது நாளாக ஆயிடுச்சு. இருபத்தி எத்தனை எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு ஒரே ஒரு டைம் தான் ரெண்டாம் நம்பர் பி போர்டில் கொடுத்தாங்க. சி போர்டுலையும் ஏ போர்ட்லையும் வந்து நிறையா வந்துச்சு. ஆனால் பி போர்டில் வந்து நமக்கு ஒரே ஒரு டைம் தான் கொடுத்தாங்க எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு. அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் கொடுக்கல. ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. என்னோட சேர்த்து ஒரு பதினொரு நாள் வச்சுங்களேன் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் தான், அதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற மெயின் கேட்டகரி எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஓரளவுக்கு நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், இப்படி தான் எனக்கு கணக்கில் வருது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ நாலு இரநூத்தி ஒன்று இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது பிசிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாராவது போர்டு கட்டுறவங்க இல்லைங்க எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு எடுத்துங்க எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பர் வந்து இந்த மாதத்தில் ஒரே ஒரு டைம் தான் ஆறாம் நம்பர் வந்துச்சு. எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு ரம்மி நம்பர் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வரல. அது மாதிரி மறுபடியும் நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கான சைஸ் இருக்குது. ஏன்னா எட்டுக்கு ஆறுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு. எப்பயுமே எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொடுத்துருவாங்க. எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. அது மாதிரி நாளைக்கு கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. ஏன்னா இருபத்தி மூணு நாள் பெண்டிங்கும் போது உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ப்ளஸ் அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சு. சரிங்களா? இது கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ஆல் போர்டில் இந்த மாதிரி மேட்சாக இருக்கும், நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறது இல்லைன்னா ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ரெண்டாம் நம்பர் வரணும். சரிங்களா? ப்ளஸ் எனக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது. இதை தாண்டி வந்தால் ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.